அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group four மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டத்தின்படி இன்று நாம் அலகு ஏழில் உள்ள தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்ற தலைப்பில் நீதி நூல்கள் பற்றிய தலைப்பில் இன்றைய பாடத்தை நாம் பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கில் உள்ள நீதி நூல்களை பற்றி இந்த குரூப் ஃபோர் தேர்வில் அதிகமாக கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீதி நூல்கள் யாவை என்பதை எளிதில் நாம் நினைவில் கொள்வதற்காக ஒரு மறை, இரண்டு நானூறு, மூணு மருந்து, நான்கு நாற்பது, மணிமொழி கோவை என்ற அந்த சூத்திரத்தின் மூலமாக நாம் நீதி நூல்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். சங்க மருவிகால நூல்களான இந்த நீதி நூல்களில் உலகத்திற்கு பொதுமறையாக விளங்கக்கூடிய ஒரு மறை என்பது திருக்குறளையும், இரண்டு நானூறு என்பது பழமொழி நானூறு, நாலடி நானூறு என்ற இரண்டு நீதி நூல்களையும் குறிக்கும். மூன்று மருந்து நூல்களாக விளங்கக்கூடிய நீதி நூல்கள் திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. நான்கு நாற்பதில் ஒரு நாற்பது புறமும் ஒரு நாற்பது அகநூலாக இருப்பதால் இன்னா நாற்பது இனியவை நாற்பது என்ற இரண்டை நாம் நீதி நூல்களில் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மறை, இரண்டு நானூறு, மூன்று மருந்து, இரண்டு நாற்பது, மீதம் இருக்கக்கூடிய மணி மொழி கோவை, நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை இந்த மூன்று நூல்களையும் நீதி நூல்கள் வரிசையில் சேர்த்து அடக்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மொத்தம் நீதி நூல்கள் பதினோரு நூல்கள் நீதி நூல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த பதினோரு நீதி நூல்களோடு ஔவையாரினுடைய நீதி நூல்களையும் சேர்த்து இந்த புதிய பாடத்திட்டத்தின்படி வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பதினோரு நீதி நூல்களினுடைய நூல்களின் ஆசிரியர் பெயரையும் அந்த நூல் அமைப்பையும் தெளிவாக படித்து கொண்டால் வினாக்களை நாம் எளிதில் அதற்கு விடையளிக்கலாம். உலக பொதுமறை திருக்குறளுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்களையும், திருவள்ளுவர் பற்றிய ஆசிரியர் குறிப்பையும், திருக்குறளினுடைய நூல் பகுப்பையும் நாம் திருக்குறள் இருக்கக்கூடிய இயல் முறைகளை பற்றியும் நாம் தெளிவாக படிக்க வேண்டும். முப்பால் முறை, அதுபோல் ஒன்பது இயல்கள், பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், அரசியல், அங்கவியல், ஒழிபியல், களவியல், கற்பியல், இந்த இயல்களில் ஒவ்வொரு இயல்களிலும் உள்ள அதிகாரங்களுடைய எண்ணிக்கையும் நாம் படித்தால் அதில் இருக்கக்கூடிய வினாக்களை நாம் எழுதலாம். அதுபோல் மூன்று மருந்து நூல்களுடைய நூலாசிரியர் பெயர்கள்: திரிகடுகத்தை இயற்றியவர் நல்லாதனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கணிமேதாவியார். இன்னா நாற்பது இனியவை நாற்பது, இரண்டு நாற்பது என்று முடியக்கூடிய நூல்கள் இன்னா நாற்பது இனியவை நாற்பது. நான்மணி கடிகை விளம்பி நாகனார், முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார், ஆசார கோவை பெருவாயின் முள்ளியார் என்ற இந்த நூலாசிரியர்களுடைய பெயரையும் நாம் நினைவில் வைத்துக் கொண்டு எழுதினால் நிச்சயமாக இந்த புதிய பாடத்திட்டத்தில் நீதி நூல்களிலிருந்து கேட்கக்கூடிய வினாக்களை நாம் சிறப்பாக எழுதலாம். எனவே இந்த சங்ககால மருவிய நூல்கள், அவற்றில் உள்ள நீதி நூல்களை பற்றி நாம் அனைவரும் தெளிவாக படித்தால் இந்த புதிய பாடத்திட்டத்தின்படி அந்த வினாக்களை நாம் எழுதி எழுதலாம். எனவே நீதி நூல்களை பற்றிய நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புகளை அடுத்த பாடத்தில் அடுத்த வகுப்பில் காண்போம். நன்றி.